அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, காரசாரமான மட்டன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். நல்லா அல்டிமேட்டாக சூப்பராக இருந்துச்சு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் நல்லெண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றிக்கோங்க. சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம், சோம்பு, வரமிளகாய். மிளகு, ஜீரகம், சோம்பு வந்து அரை அரை ஸ்பூன் போட்டால் போதும், ரொம்ப வேண்டாம், ஒரு ஃப்ளேவருக்கு தான். இதை நம்ம போட்டு கொஞ்சம் வதக்கி விட்ருவோம். இது வந்து கொஞ்சம் சிம்மிலே வச்சு வதக்குங்க. இஞ்சி பூண்டு டக்குன்னு அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம சிம்மிலே வச்சு வதக்கிடலாம். இப்போ இதில் வந்து தக்காளி போட்டுக்கலாம். நான் ஒரு நாலு பழம் தக்காளி எடுத்திருக்கேன். மீடியமாக நாலு பழம் எடுத்திருக்கேன். இது நல்லா வதக்கிட்டு இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம கொஞ்சம் வதக்கிடுவோம். அப்போ தான் கொஞ்சம் தக்காளி நல்லா மசிஞ்சு வரும். இப்போ இதில் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டுலேயே வர மிளகா போட்டிருக்கோம். நம்ம வந்து மிளகாத்தூள் பார்த்து நீங்களும் போட்டுக்கோங்க. நான் அந்த குழம்பு கொஞ்சம் ரெட்டிஸாக மேலே அந்த கிரேவி வர்றதுக்காண்டி நான் கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையில்லைண்டா வேண்டாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க. நல்லா மசிஞ்சு வரும் தக்காளி. இப்போ வந்து தக்காளி இன்னும் கொஞ்சம் மசியணும். இந்த மாதிரி அப்படியே உடச்சி விடுங்க தக்காளியை. நல்லா மசிஞ்சு வர்றதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா மசிஞ்சிருச்சா? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மட்டன் போட்டுக்கலாம். நான் வந்து அரை கிலோ தான் எடுத்திருக்கேன். அரை கிலோவுக்கு உண்டான மசாலா தான் நான் போட்டிருக்கேன். இதில் நல்லி, ஈரல், மட்டன் எல்லாம் கலந்து தான் வச்சுருக்கேன். இது போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து நாலு விசில் வச்சுக்கலாம்.
இது வந்து பெரட்டி விட்டுட்டு உடனே நீங்கள் விசில் வைக்காதீங்க, தண்ணி உடனே ஊற்றாதீங்க. இது கொஞ்சம் நல்லா பெரண்டு வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் விசில் வச்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். சுத்தமாக கவுச்சிங்கிறதே இருக்காது, டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்போ நீங்கள் கறி எந்த கறி செஞ்சாலும் இந்த மாதிரி செய்யுங்க, கொஞ்சம் கூட கவுச்சி அடிக்காது.
கொஞ்ச நேரம் படுத்து. ஆஹா. அறிவை ரொம்ப வெளில வச்சுட்டேன்.
இப்போ வந்து நம்ம அந்த மசாலா தண்ணி கொஞ்சம் இஞ்சி பூண்டு அரைச்சோம்ல, அந்த மசாலா தண்ணியும் கொஞ்சம் ஊற்றி நான் வந்து ப்ரெஷரும் மூடி வச்சுட்டு நாலு விசில் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
அதெல்லாம் கழுவுறதா கீழே கேட்டா?
இல்லை இல்லை, நான் சரி எல்லாரையும் முடிச்சுட்டு.
ஆனா எனக்கு வாசமே தெரியலையே.
வாசம் தெரிலையா?
ஆனா டேஸ்ட் தெரியுது கொஞ்சம் கொஞ்சம்.
கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம்.
வாசம் சுத்தமா எதுலயுமே வரல. நேத்து முந்தானத்துல இருந்தே வரல.
அப்படியா?
இப்போ குக்கரை மூடிட்டு நாலு விசில் நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு சின்ன டிப்ஸு, நீங்கள் சமைச்சிட்ருக்கும் போது ஒரு ஈரத்துணி எடுத்து இந்த மாதிரி அடுப்பை நீங்கள் தொடச்சிங்கன்னா சூப்பராக க்ளீனாகும். ஏன்னா அடுப்பு கொஞ்சம் சூடாக இருக்கிறனால செம்மையாக க்ளீனாகும். இந்த ஒரு சின்ன டிப்ஸு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மட்டன் கிரேவியை பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு. நல்லா சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. வாசமும் அப்படி அல்டிமேட்டாக இருக்குது. உங்களுக்கு வேணால் அந்த கிரேவியோடு எடுத்துக்கினாலும் எடுத்துக்கோங்க. இல்லை தண்ணி இன்னும் கொஞ்சம் அந்த கிரேவி சுண்டணுன்னா கொஞ்சம் அடுப்பில் வச்சு சிம் பண்ணி கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க.
இப்போ வந்து நம்ம உப்பு பார்த்துக்கலாம். நான் டேஸ்ட் பார்க்குறேன். ஆஹா, வேறு லெவலாக இருக்குது. ரசத்துக்கு செம்ம சூப்பராக இருந்துச்சு. நான் இத்தனை தாட்டி ஏன் சொல்கிறேன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, அதனால தான். நீங்களும் கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா கொதித்து பிறண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொத்தமல்லி தழை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.
குஸ்காக்கு போடுற மாதிரி போடுவேன். குஸ்கா வெள்ளை குஸ்காக்கு போடுற மாதிரி போடுவேன்.